இன்றைக்கி சண்டேன்றதுனால எங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவா மீன் கிரேவி, அப்புறம் வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் அதையும் கனவா மீன் கிரேவி ரெண்டுமே வந்து வச்சுட்டு ரசம் கொஞ்சம் இருக்குது, அதையும் இதுதான் வந்துட்டு எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். இப்போ வந்து கனவா மீன் குழம்பு வந்துட்டு சாரி கனவா மீன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அதுக்கு கனவா மீன் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது நான் தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா போய் பாருங்க அங்கே. அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி வந்துட்டு நல்லா பெரிய தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
Our national flag called the
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன்.
Name some national festival.
அதுக்கு அடுத்து ஒரு 20 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை வந்து இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பூண்டு இடித்து வச்சது சேர்த்துக்கிறேன்.
Letters in the left. Two letters in the right. National animal tiger. National flower lotus. National fruit mango. National fruit mango. National fruit mango. National
கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
State animal Nilgiri. National bird.
பூண்டு இடித்து சேர்த்துக்கிறதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த டேஸ்ட்டில் வேணுமோ அந்த டேஸ்ட்டில் சமைச்சு சாப்பிட்றதான். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
Mama, வச்சுட்டேன்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
Eraser, tire, hand glove, eraser, tire.
Next வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் கனவா மீன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. கனவா மீன்லேருந்து வந்த தண்ணியை தான் இது எல்லாமே. இப்போ வந்து மீன் வந்துட்டு ஓரளவு வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி. நீங்கள் வந்து தனித்தனியாக சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதுலேருந்தே வந்து தண்ணி வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக்கும் ஆயிடுச்சு. நமக்கு கனவா மீன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை மேலே தூவிக்கலாம். தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கனவா மீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட கிரேவியை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எல்லோரும் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி கிரேவி சமைச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.